காலோட சத்தம் கேட்டு அக்காதங்க எட்டு
ஏ ஆ
ஏ அக்காதங்க எட்டு பேரும் ஏ ஆண்டவன் தான்
பேரும் ஆண்டவன் தான் பகவானுக்கு
ஏ
பகவானுக்கு ஏ போட்ட முத்த இறக்க போறோம்.
ஓட்ட முத்த இறக்க போறா. போடுங்கம்மா ஒரு குலவ உச்சியில போட்ட முத்து உச்சி மகாளி இறக்குவாளா.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ. ஏ உச்சியில போட்ட முத்து. ஏ உச்சிமாகாளி இறக்குதால.
நெத்தியில போட்ட முத்து நீலகண்டி இறக்குதாளே.
நெத்தியில போட்ட முத்து. நீலகண்டி இறக்குதால.
முகத்தில போட்ட முத்து முப்புடாதி இறக்குதாளே.
முகத்தில போட்ட முத்து. முப்புடாதி இறக்குதால.
முக்கண்ணருக்கு போட்ட முத்து முத்தாரம்மா இறக்குவாளா.
முக்ககருக்கு போட்ட முத்து. ஏ முத்தாரம்மா இறக்குதால.
கண்ணிலே போட்ட முத்து கன்னி மாறி இறக்குவாளா.
ஏ கண்ணிலே போட்ட முத்து. கண்ணி மாறி இறக்குதால.
கன்னத்தில போட்ட முத்து காளியம்மா இறக்குதாளே.
கன்னத்தில போட்ட முத்து. காளியம்மா இறக்குதால.
கண்டத்தில போட்ட முத்து கருமாரி இறக்குவாளா.
கண்டத்தில போட்ட முத்து. கருமாறு இறக்குதால.
காவதியில போட்ட முத்து நாராயணி இறக்குதாளே.
காவாதியில போட்ட முத்து. நாராயண இறக்குதால.
பார்வதியில போட்ட முத்து
பார்வதியில போட்ட முத்து.
பார்வதியில போட்ட முத்து
மாரியம்மா இறக்குதாளே.
மாரியம்மா இறக்குதால.
மாரியம்மா இறக்குதாளா வயிற்றுல
வயிற்றில போட்ட முத்து
வயிற்றில போட்ட முத்து.
போட்ட முத்து
வடக்குத்தியா இறக்குவாளா.
வடக்குத்தியா இறக்குவாரா.
இறக்குதாளா
அறையில போட்ட முத்து அழகு மாறி இறக்குதாளே.
அறையில போட்ட முத்து. அழகு மாறி இறக்குதால.
இறக்குதாளா
இடுப்புல போட்ட முத்து ஈஸ்வரியா இறக்குவாளா.
இடுப்புல போட்ட முத்து. ஈஸ்வரியா இறக்குதால.
துடையில போட்ட முத்து துர்க்கை வந்து இறக்குதாளே.
துடையில போட்ட முத்து. துர்க்கை வந்து இறக்குதால.
முட்டிலே போட்ட முத்து ஏ முப்புடாதி இறக்குவாளா.
முட்டில போட்ட முத்து. முப்புடாது இறக்குதால.
பாதத்தில போட்ட முத்து
போட்ட முத்தா
போட்ட முத்த.
போட்ட முத்து அம்மா பத்திரகாளி இறக்குதாளே.
ஏ போட்ட முத்து.
இறக்குதாளா
பாதத்திலே போட்ட முத்து.
போட்ட முத்தா
பத்திரகாலே இறக்குதாலே.
அவளும் முத்ததையும் இறக்குவாளா.
ஏ இறக்குவாரா.
முக்கணனார் சிவனாருக்கு போட்ட முத்த அம்மா இறக்கிட்டாள
ஏ சிவனாருக்கு இவளோ இறக்கிட்டாளா.
எட்டு பேரும் இறக்கிட்டாளா
இறக்கிட்டாளே.
ஏ இறக்கிட்டாளா.
பொன்னழகு எட்டு பேரும்
ஏ முத்தாரம்மா
போட்ட முத்தே இறக்கிட்டாளா.
அவ இறக்கிட்டாள.
பொன்னழகே முத்தாரமோ.
போடு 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 போடு.
ஐயா முத்ததையும் தான் இறக்கிய சிவனாருக்கு தண்ணீர் ஊற்றிய செய்ததொரு பலகாரத்தை பலகாரத்தைய அங்க வடகுத்தியாளுக்கு செலவு
ஏ தானே இறக்கி. ஏ தண்ணீர் ஊத்தி. ஏ பலகாரத்தை பலகாரத்தை
செலவோ செய்தா
செய்தா.
செய்ததொரே பலகாரத்தை
பலகாரத்தா
வடக்குத்திக்கு கொடுப்பாரோ.
ஏ ஆண்டவனே ஐயா பகவானே, பூலோகம் போக போறோம்,
ஏ பகவான நான் போக போறேன்.
புகழாக வாழ போறோம்.
நான் வாழ போறேன்.
ஆக்கு வரோம் அலைக்கு வரோம் அலைக்கு வரோம்.
ஏ அழுக்கு வரும். ஏ அழுக்கு வரும்.
ஆயிரத்தி எட்டு வரங்கள் வேணும்.
கொள்ள வேணோ
ஆக வரும் அழுக்கு வரும்.
அழுகு வாரோ
ஆயிரத்தெட்டு வரமும் வேணும்.
அப்படி கொல்லு வரோம் மெல்லு வரோம்,
மெல்ல வரும்
மெல்லு வரும்
எனக்கு கோடி நல்ல வரங்கள்
ஏ வரங்கள் வேணும்
வரங்கள் வேணும்.
எட்டு பேரும் கேட்ட போதே
கேட்ட போது
போதே
ஆண்டவன் தான் பகவானுக்கு பத்திரகாளி ஈஸ்வரிக்கு
ஏ பகவானுக்கு
ஓ
முத்தாரம்மா முப்புடாதி சடமாரி சந்தனமாரி உச்சி மாகாளியோடு அட்டகாளி எட்டு பேருக்கும் வரங்களை கொடுப்பாரா.
ஏ ஓடியா ஓ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ
வரங்களை பெற்றுக்கொண்டு வண்டிக்கார வைரவனோ மகுடனை அழைத்து கொண்டு வாராள எட்டு பேரும் வருகிற வேளையிலே பார்த்தார எம்பெருமான் நம்மளோட தங்கையவா பூலோகம் போறாளே, முத்து வரத்தாலே உலகத்தை அழிப்பாள் என்று பாட்டி போல் வடிவங்கொண்டு கைலாச மலையதிலே ஒரு குடிசைய.
ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ.